பாஜக அரசின் பக்கா ஸ்கெட்ச். பாரத நாட்டின் வலிமையை நிரூபித்த 10 வருட பாஜக ஆட்சி நடந்தது என்ன தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நக்சல் வன்முறையும் பதிலடியும். நக்சல் தீவிரவாதமும் வன்முறையும் நம் நாட்டிற்கு புதிதல்ல. நக்சல் தீவிரவாதம் 1960இலிருந்தே நம் நாட்டில் இருந்து வருவதுதான். நக்சல்வாதிகள் அரசுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்கள். அரசுக்கு எதிராக போராடுவார்கள். மக்களின் உரிமைக்காக போராடுகிறோம் என்று கூறிக்கொள்வார்கள். ஆனால் இதில் உண்மை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். மக்களின் உரிமைகளை எந்த அரசு எப்போது தடை செய்தது? இவர்களுடைய போராட்டங்களால் மக்களின் உரிமைகள் மீட்கப்பட்டதா? நம் நாடு ஒரு சுதந்திரமான ஜனநாயக நாடு, குடியரசு என்ற அரசியல் அமைப்பை கொண்ட நாடு. நமக்கென்று தனிப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து மக்களுக்கும் அரசியல் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்லாண்டு காலம் சமூகத்தில் பின்தங்கியிருந்த மக்களுக்கு இட ஒதுக்கீடு மூலம் அரசியல், கல்வி, வேலை வாய்ப்புகளில் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. சமூக நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. மத்திய அரசோ மாநில அரசோ அரசு செயல்படுத்தும் மக்கள் நலத்திட்டங்கள் எதுவுமே மக்களை ஜாதியின் அடிப்படையிலோ மதத்தின் அடிப்படையிலோ பிளவுபடுத்தவில்லை, பிரித்து பார்க்கவில்லை. இத்திட்டங்களின் பலன்கள் அனைவருக்கும் ஒரு போலவே கிடைக்கின்றன. நாட்டின் பின்தங்கிய பகுதிகளில் வளர்ச்சி திட்டங்கள் எந்த பாகுபாடுமின்றி செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் பலன்கள் அங்குள்ள மக்கள் அனைவருக்கும் பரவலாக பாரபட்சம் இல்லாமல் கிடைக்கின்றன. அப்படியானால் நக்சல்வாதம் ஏன் வளர்கிறது? நக்சல்வாதிகள் ஏன் வன்முறையில் ஈடுபட வேண்டும்? ஏன் அரசை எதிர்க்க வேண்டும்? இதற்கு புரிதலின்மையே காரணம் என்று தெரிகிறது. மக்களுடைய அடிப்படை உரிமைகள் அரசுகளால் பறிக்கப்படுகின்றன என்று பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. இதை நம்பும் மக்கள் நக்சல் இயக்கத்திற்கு பின்னால் அணிவகுக்கிறார்கள். நக்சல்வாதிகளின் வன்முறைகளுக்கு துணை போகிறார்கள். எனவே நக்சல்வாதத்தை தடுப்பது அரசின் தலையாய கடமையாகிறது. நம் நாட்டில் நக்சல் தீவிரவாதம் வளர்ந்தது எப்படி, மத்திய அரசின் தடுப்பு நடவடிக்கைகள் என்னென்ன என்பது பற்றிய செய்தி குறிப்பு ஒன்றை வீடியோ பதிவாக 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 29ஆம் தேதி வெளியிட்டிருந்தோம். அதன் லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. 2014க்கு முற்பட்ட காலத்தில் நக்சல் வன்முறை சம்பவங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்த வண்ணம் இருந்தன. பொது சொத்துக்கள் பெருமளவில் நாசமடைந்தன. அதிக உயிர் சேதமும் ஏற்பட்டது. இதில் நக்சல் தீவிரவாதிகள் மட்டுமல்ல, பாதுகாப்பு படையினரும் பொதுமக்களும் கூட உயிரிழக்க நேரிட்டது. ஆனால் 2014க்கு பிறகு நிலைமை முற்றிலும் மாறியது. இதற்கு ஒரே காரணம் மத்தியில் நரேந்திர modi தலைமையில் பாஜக அரசு அமைந்ததுதான். பதவியேற்ற உடனேயே காலதாமதம் இல்லாமல் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது மத்திய அரசு. இந்த விஷயத்தில் புதிய அணுகுமுறை ஒன்றை வகுத்தது. மத்திய அரசின் புதிய நக்சல் தடுப்பு கொள்கை பல்நோக்கு அம்சங்களை கொண்டது. அவற்றில் முக்கியமான சில அம்சங்களை தற்போது பார்ப்போம். 1. தீவிரவாதிகளை சரணடைய வைப்பது. 2. சரணடைந்த தீவிரவாதிகளுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வது மற்றும் பாதுகாப்பு கொடுப்பது. 3. சரணடைய மறுக்கும் தீவிரவாதிகளையும் அவர்களுக்கு உதவி செய்யும் கிராம மக்களையும் கண்காணித்து செயலிழக்க வைப்பது. 4. அடங்க மறுக்கும் நக்சல்வாதிகளை தயவு தாட்சண்யம் இன்றி என்கவுண்டர் செய்வது. 5. நக்சல்கள் அதிகம் இருக்கும் பகுதிகளில் அடிப்படை கட்டமைப்புகளை பலப்படுத்துவது, பொருளாதார வளர்ச்சி திட்டங்களை அதிரடியாக செயல்படுத்துவது. 6. நக்சல் இயக்கத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் நலத்திட்டங்களின் பலன்கள் மக்களை நேரடியாக சென்று அடையச் செய்வது. 7. நக்சல் வாதத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்து மக்களை நல்வழிப்படுத்த சமூக கூட்டங்களை நடத்துவது. 8. நக்சல் தீவிரவாதிகள் பற்றி தகவல் தெரிவிப்போருக்கு சன்மானம் கொடுப்பது. இந்த கொள்கையின்படி நக்சல் பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. கூடுதல் காவல் நிலையங்கள், ராணுவ முகாம்கள் மற்றும் CRPF முகாம்கள் அமைக்கப்பட்டன. நக்சல்வாதிகள் குறிவைத்து கொல்லப்பட்டார்கள். ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதன் விளைவாக பல நக்சல்வாதிகள் சரணடைந்தனர், மறுவாழ்வு வாழ துவங்கினர். நக்சல்வாதிகளுக்கு கிடைத்து வந்த நிதி ஆதாரங்கள் சிதைக்கப்பட்டன. நக்சல் ஆயுதங்கள் வாங்கி குவிப்பது தடுக்கப்பட்டது. நவீன தொடர்பு சாதனங்களை வன்முறை தாக்குதல்களுக்கு பயன்படுத்துவது தடுக்கப்பட்டது. நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் செய்யப்பட்டிருந்த சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணமாக நக்சல்வாதிகள் கிராமங்களிலும் நகரங்களிலும் வாழ முடியவில்லை. கிராமங்களை விட்டு வெளியேறி காடுகளில் வாழ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இது போன்ற தொடர் நடவடிக்கைகள் மிக விரைவிலேயே பலனளிக்க ஆரம்பித்தன. நக்சல் அமைப்புகளுக்கு இடையே இருந்த தொடர்புகள் துண்டிக்கப்பட்டன. நக்சல் இயக்கம் நிலைகுலைந்தது. கிராமங்கள் மீட்டெடுக்கப்பட்டன. மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பினார்கள். தொடரும் தாக்குதல்களும் தக்க பதிலடியும். மத்திய அரசின் தொடர் நடவடிக்கைகளின் காரணமாக நக்சல் வன்முறை கணிசமாக குறைந்துள்ளது என்பது உண்மைதான். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றும் சம்பவங்கள் நிகழ்ந்த வண்ணமே இருக்கின்றன.
இந்த வருடம் ஜனவரி 6ஆம் தேதி சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் பகுதியில் பீஜப்பூர் மாவட்டத்தில் நக்சல்கள் நிகழ்த்திய வெடிகுண்டு தாக்குதல் இதன் சமீபத்திய தொடர்ச்சி. இந்த தாக்குதலில் 8 காவல்துறையினரும் ஓட்டுநர் ஒருவரும் உயிரிழந்தார்கள். இந்த சம்பவத்திற்கு 4 நாட்களுக்கு முன்பு இதே பகுதியில் 4 நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இதற்கு பதிலடியாகத்தான் இந்த வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. சென்ற டிசம்பர் மாத மத்தியில் இதே பகுதியில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் amit sha பயணம் செய்து நக்சல் தீவிரவாத தடுப்பு ஏற்பாடுகளை ஆய்வு நடத்தினார். 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் நம் நாட்டு மண்ணிலிருந்து நக்சல்வாதத்தை முற்றிலும் ஒழித்து கட்ட மத்திய அரசு நாள் குறித்துள்ளது. இந்த பின்னணியில் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த காலத்தில் இதுபோன்ற ஒவ்வொரு தாக்குதலுக்கும் தக்க பதிலடி கொடுத்துள்ளது மத்திய அரசு. இந்த முறையும் பதிலடி கொடுக்க தவறவில்லை. தாக்குதல் நடந்த 3ஆம் நாளே காடுகளில் பதுங்கியிருந்த நக்சல்கள் வேட்டையாடப்பட்டார்கள். 1500 மாவட்ட பாதுகாப்பு படையினர், 229 CRPF வீரர்கள், commando battalion for resolute action என்று சொல்லப்படுகிற கொரில்லா போர் படையினர், 5 பட்டாலியன் என்று திறமை மிக்க ஒரு பெரிய படையை இந்த பணியில் ஈடுபடுத்தியது மத்திய அரசு. 7 நாட்கள் தொடர்ந்து நடந்த இந்த வேட்டையில் மொத்தம் 26 நக்சல்வாதிகள் கொல்லப்பட்டனர். இவர்களில் 2 பெண்கள். இது மத்திய அரசின் புதுவருட சாதனை. சென்ற வருடம், அதாவது 2024 287 நக்சல்கள் கொல்லப்பட்டார்கள். ஏறக்குறைய 1000 தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டார்கள். 837 தீவிரவாதிகள் சரணடைந்தார்கள். பல்வேறு ஆயுதங்கள் மற்றும் வெடிகுண்டுகள் கைப்பற்றப்பட்டன. நக்சல்களுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியிலேயே பதிலடி கொடுப்போம் என்று உள்துறை அமைச்சர் amit sha சொன்னது இதைத்தானோ? நக்சல் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த பல்முனை தாக்குதல் அவசியம் என்று முன்பே கூறியிருந்தோம். அவற்றில் ஒன்று மக்களை மையமாக கொண்ட வளர்ச்சி திட்டங்கள். நக்சல்வாதத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மத்திய அரசு மேற்கொண்டுள்ள வளர்ச்சி திட்டங்கள் பற்றி ஒரு கண்ணோட்டம் விடுவோம். 1. மொபைல் கனெக்டிவிட்டி. தொலைத்தொடர்பு 2014 2024 வரை 10 ஆண்டுகளில் 6524 தொலைத்தொடர்பு கம்பங்கள் கட்டப்பட்டன. 2. இதே காலகட்டத்தில் மாணவர்கள் தங்கி படிக்கும் வசதி உள்ள ஏகலவ்யா பள்ளிகளின் எண்ணிக்கை 38 216 உயர்ந்தது.
3. இதே காலகட்டத்தில் சாலை வசதி 2900 கிலோமீட்டரிலிருந்து 14,529 கிலோமீட்டராக உயர்ந்தது. 4. 5731 தபால் நிலையங்களும் 1007 வங்கி கிளைகளும் 937 ATMகளும் துவக்கப்பட்டன. இந்த பகுதி மக்கள் அனைவரும் நம் நாட்டின் நிதி அமைப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளனர். 5. இளைஞர்களின் தொழில் திறனை மேம்படுத்தி வேலை வாய்ப்பிற்கு தகுதி உள்ளவர்களாக மாற்ற 49 செயல்திறன் மேம்பாட்டு பயிற்சி நிலையங்களும் 46 தொழிற்கல்வி நிலையங்களும் ஆரம்பிக்கப்பட்டன. அவை இன்று வரை வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றன. 6. பழங்குடி இளைஞர்களை நாட்டின் மற்ற பாகங்களுக்கு அழைத்துச் சென்று அறிமுகம் செய்து அவர்களுடைய கண்ணோட்டத்தை விரிவாக்கும் நோக்கத்துடன் நேரு இளைஞர் முகாம்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 7. பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தின் மூலம் 15,000 வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் 9,000 வீடுகள் பஸ்தார் பகுதியில் கட்டப்பட்டுள்ளன. இவை தவிர நரேந்திர modi அரசின் 100க்கும் மேலான மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தும் இந்த பகுதிகளில் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பு கட்டமைப்பை பலப்படுத்துவது நக்சல் தீவிரவாதத்தின் மீது நரேந்திர modi அரசு தொடுத்த பல்முனை தாக்குதலின் இன்னொரு முக்கிய அம்சம். அது பற்றி சற்று காணலாம். 1. 2019க்கு பிறகு நக்சல் பகுதிகளில் 280 ராணுவ முகாம்கள், 15 இணை முகாம்கள், 6 CRPF கூடுதல் பட்டாலியன்கள் துவங்கப்பட்டன. சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் போர்ஸ் எனப்படும் ஆயுதம் ஏந்திய மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் கொண்ட 194 முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டன. 2. வீரர்களின் எண்ணிக்கை மட்டும் அதிகரித்தால் போதுமா? அவர்களுக்கு நவீன உபகரணங்கள் வேண்டாமா? 2019க்கு முன் 2 ஹெலிகாப்டர்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தன. தற்போது இது 12ஆக உயர்ந்துள்ளது. தப்பி ஓடும் தீவிரவாதிகளை துரத்தி பிடிக்கவும் தாக்குதலில் காயமுற்றவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லவும் இந்த ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதன் காரணமாக உயிரிழப்பு மிகவும் குறைந்துவிட்டது. 3. சாலை வசதிகள் அதிகம் இல்லாத மலைப்பகுதிகளில் அடிப்படை கட்டமைப்புகளை பலப்படுத்த மத்திய அரசு கடந்த 7 ஆண்டுகளில் ரூபாய் 3600 கோடி விசேஷ நிதி ஒதுக்கியுள்ளது. 4. நக்சல் தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளுக்கு என்றே தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 2004 2014 காலகட்டத்தில் ரூபாய் 1180 கோடியாக இருந்த இந்த நிதி அடுத்த 10 ஆண்டுகளில் 3006 கோடி ரூபாயாக உயர்ந்தது. இது தவிர மத்திய அரசின் நேரடி நிர்வாகத்திற்கு ரூபாய் 1055 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது.
5. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு அதிக நிதி ஒதுக்கிய மத்திய அரசு தீவிரவாதிகளின் நிதி ஆதாரங்களை சிதைப்பதில் முழுமூச்சுடன் இறங்கியது. CRPF, CAPF, army, air force, அமலாக்கத்துறை, கொரில்லா படைகளுடன் தேசிய புலனாய்வு மையமும் சேர்ந்து கொண்டது. இந்த ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் மாநில அரசுகளும் சேர்ந்து கொண்டன. இதுவரை மாநில அரசுகள் முடக்கிய சொத்துக்களின் மதிப்பு 21 கோடி ரூபாய். அமலாக்கத்துறை கைப்பற்றிய சொத்துக்களின் மதிப்பு 11 கோடி ரூபாய். மத்திய புலனாய்வுத்துறை கைப்பற்றிய சொத்துக்களின் மதிப்பு 37 கோடி ரூபாய். மத்திய அரசின் நடவடிக்கைகளின் காரணமாக குறைந்து வரும் உயிரிழப்பும் சேதமும். 1. 2004 2014 10 ஆண்டுகளில் 16,463 வன்முறை தாக்குதல்கள். கடந்த 10 ஆண்டுகளில், அதாவது 2014 2024 காலகட்டத்தில் இது 7,700ஆக குறைந்துள்ளது. வன்முறை சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்ட காவல் நிலையங்கள் எண்ணிக்கை 465இலிருந்து 171ஆக குறைந்துள்ளது. இவற்றுள் 50 காவல் நிலையங்கள் முதன் முறையாக வன்முறை சம்பவங்களை பதிவு செய்துள்ளன. 2. பாதுகாப்பு படையினர் மற்றும் பொதுமக்களின் உயிரிழப்பு எண்ணிக்கை 86% குறைந்துள்ளது. 1005இலிருந்து வெறும் 138ஆக குறைந்துள்ளது. 3. தீவிரவாதிகளின் எண்ணிக்கை 85% குறைந்துவிட்டது. தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளின் காரணமாக நக்சல் தீவிரவாதம் பரவியிருந்த பகுதி கடந்த 10 ஆண்டுகளில் சுருங்கிவிட்டது. ஒரு காலத்தில் வடக்கே நேபாளத்திலிருந்து தெற்கே திருப்பதி வரை பரவியிருந்த இந்த இயக்கம் தற்போது சத்தீஸ்கர் மாநிலத்தில் மட்டுமே அதிக அளவில் காணப்படுகிறது. மற்ற மாநிலங்களில் கட்டுக்குள் வந்துவிட்டது. குறிப்பாக தீவிரவாதத்தின் மைய பகுதிகளாக கருதப்பட்ட புத்தா பஹட் மற்றும் சக்ரபந்தா பகுதிகள் முற்றிலும் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. முன்பு 10 மாநிலங்களில் காணப்பட்ட இயக்கம் தற்போது 9 மாநிலங்களில் காணப்படுகிறது. முன்பு 126 மாவட்டங்களில் காணப்பட்ட இயக்கம் தற்போது 38 மாவட்டங்களில் மட்டுமே காணப்படுகிறது. கடந்த 5 வருடங்களில் மட்டுமே 60 மாவட்டங்கள் நக்சல் தீவிரவாதத்திலிருந்து முற்றிலும் மீட்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. 2026 மார்ச் 31ஆம் தேதிக்குள் நக்சல் தீவிரவாதத்தை நம் மண்ணிலிருந்து முற்றிலுமாக ஒழித்து கட்ட மத்திய அரசு இடைவிடாது செயல்படுகிறது. தொய்வில்லாத ஒருங்கிணைந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த விஷயத்தில் மத்திய அரசு காட்டும் தீவிரவாதத்தை பார்த்தால் இந்த இலக்கை எட்டுவது சாத்தியமே. தற்போது இந்த நம்பிக்கை மத்திய அரசுக்கு மட்டுமல்ல, மக்களிடமும் ஏற்பட்டுள்ளது என்பதே உண்மை. இனிவரும் காலங்களில் இன்னும் பெரிய நடவடிக்கைகள் காத்திருக்கிறது.